Mangai Textiles Mangai Textilesல New Year முன்னிட்டு செம்மையான கலெக்ஷன் வந்திருக்கு. இப்போ நம்ம பார்க்கறது ஃபேன்சி காட்டன் ஃபுல் ஃபிளவர் பேட்டர்னுங்க. பாட்டில் கிரீன் கலர் வித் சூப்பரான ஒரு ராணி பிங்க் காஞ்சி பார்டர். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ஆஃபர்ல கொடுக்குறோம். என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா four ninety nine and free ஷிப்பிங்கோட. பாருங்க, சாரியோட பல்லு டிசைன்ஸ், பல்லுல உங்களுக்கு டேசில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் சின்னதா ஒரு டாட் வச்சு வந்திருக்குங்க. இந்த பார்டர் வந்து காஞ்சி பார்டர், நல்ல பிரீமியமான சாரி. சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். செவன் பிப்டியான சாரியை five sorry four double nine and வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட. நகப்பழ maroon colour with blue colour ma'am. Flower pattern fabric வந்து அவ்வளோ சூப்பரா சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு மேம். ரெகுலர் வேருக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கும். ஸோ நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் எடுத்து ஃபாஸ்டா உடுத்திட்டு போய்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான சாரி. கலர் சூப்பர் சாரி பார்த்தீங்கன்னா நல்ல ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். சாரியோட பல்லு டிசைன்ஸ், பல்லுல உங்களுக்கு டேசில் வந்திருக்கு. பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா வந்திருக்கு. சாரியோட ரேட்டு சூப்பரான ஆஃபர் ரேட்டு தாங்க மேம். ஃபோர் டபுள் நைன், நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட வீடு தேடி கொரியர் வந்துடும். இந்த கலர் காம்பினேஷன் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க மேம். மெரூன் வித் வந்து மாம்பழ எல்லோ கலர்ல வந்து சாரி கிடைக்குமான்னு கேட்டீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ பாருங்க, அழகான ஃபேன்சி காட்டன்ல காஞ்சி பார்டர் மேம். நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. ஃபிளவர் பேட்டர்ன்ல இது ரெட் கலர் கிடையாது, மெரூன் கலர், நல்ல dark maroon colour, red colour மாதிரி தெரியுது. ஸோ இதோட பல்லு டிசைன்ஸ், பல்லுல டேசில் வந்திருக்கு. பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ஆகும்போது ரொம்ப சூப்பர் மேம். நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தமிழ்நாட்டுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங்கோட. அடுத்த கலர் சூப்பரான ஒரு பர்பிள் கலருங்க. Flower pattern ma'am. Colour combination super. நல்ல ஒரு பச்சை கலர்ல இந்த பார்டர் வருது. காஞ்சி பார்டர், ஃபேன்சி சாரியில காஞ்சி பார்டர். ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்ட், காட்டன் சாரி. இதுல பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ், பல்லுல வந்து டேசில்ஸ் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா வந்துருது. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன், நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் அண்ட் வந்து ஃப்ரீ ஷிப்பிங். அழகான ஒரு கிரே கலர் மேம். இந்த சாரியில பாத்தீங்கன்னா சாரி எல்லாமே ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல கிரே கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன், பார்டர் எல்லாமே கான்ட்ராஸ்டா வந்துருது. நல்ல ஒரு வயலட் கலர்ல ரொம்ப ட்ரெண்டிங்கான கலர்ஸ் மேம். இதெல்லாம் நியூ இயர்க்கும் தீபாவளிக்கும் சாரி பொங்கலுக்கும் ஆஃபர் வந்திருக்கு. இந்த சாரீஸ் எல்லாம் நியூவா வந்திருக்கு. ஸோ நம்ம இதை ஆஃபர் கொடுக்குறோம். செவன் ஃபிஃப்டி இந்த சாரி. இதை நம்ம அப்படியே ஃபோர் டபுள் நைன் கொடுத்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். சாரியோட பல்லு டிசைன், பல்லுல டேசில் வந்திருக்கு. அண்ட் வந்து பிளவுஸ்ல அழகா ஒரு மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரியுமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த ஃபிளவர் பேட்டர்லாம் கட்டி நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். சாரியோட ரேட்டு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். அட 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 கலர்ஸ் பாருங்க மேம், வேற லெவல்ல இருக்கு. அருமையான கலர் கிரேல அண்ட் வந்து red colour Kanchi border ma'am. Fancy சாரியில காஞ்சி பார்டர், செம்மையான சாரி. ஃபேப்ரிக் அவ்வளோ சாஃப்ட். சாரியோட பல்லு டிசைன்ஸ், பல்லுல டேசில்ஸ் வந்திருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க மேங்கோ டிசைன்ஸ்ல. சாரியுமே ரொம்ப நல்லா இருக்கு, சாஃப்டா இருக்கு மேம். ஒரு ஃபங்க்ஷன் நம்ம சூப்பரா எடுத்து உடுத்திட்டு போயிடலாம். ஒரு ஃபங்க்ஷன் போறா பட்டு சேலை கட்டணுன்றதுல எந்த சாரியும் நம்ம கட்டிட்டு போயிடலாம். சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன், நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மேம். Free shipping Tamil Nadu.
அழகான ஒரு டார்க் கிரே கலர்ல ma'am mustard yellow colour Kanchi border fancy cotton saree. Saree செம்ம ஸ்மூத், செம்ம சாஃப்ட், அழகான ஒரு பட்டு சாரி லுக்ல வந்திருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வரும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு. நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா free shipping ma'am, Tamil Nadu. Ma'am wow colour ma'am, சூப்பரான ஒரு ராயல் ப்ளூ மேம். என்னோட பிளவுஸ் மேட்சா இருக்கா? செமையா இருக்கு சாரி. இந்த ஃபிளவர் பேட்டர்னே அவ்வளோ நல்லா இருக்கு. கலர் காம்பினேஷன் வந்து கான்ட்ராஸ்டா வரும்போது ரொம்ப super ma'am. Kanchi border fancy சாரியில, காஞ்சி பார்டர் ஃபேன்சி காட்டன் சாரியில காஞ்சி பார்டர் சாரியோட பல்லு, பல்லுல உங்களுக்கு டாசில் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா பிளவுஸ் உங்களுக்கு அழகா ஒரு ராயல் ப்ளூ கலர்லயே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிளவுஸ்லயும் பாத்தீங்கன்னா இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க ஸ்லீவுக்கு வர மாதிரி. ரொம்ப சூப்பரா இருக்கு. நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மேம். தமிழ்நாட்டுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா டக்குனு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணிடுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். மேம் இப்ப பாக்குறதும் ஃபேன்சில டசர் ஃபேன்சிஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா டபுள் சைடு உங்களுக்கு அழகா ஒரு பிளேன் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லுமே ஒரு கோல்டு ஜரி கொடுத்துருக்காங்க, கம்பி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா ட்ரெண்டிங்கா அழகா இருக்கு. இந்த சாரியோட கலர் டிசைன்ஸ் பாருங்க. அழகான ஒரு ஹனி கலர் வித் மாம்பழ எல்லோ கலர் பார்டர். இந்த சாரியும் உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ் தான் மேம். செவன் பிப்டியான சாரி அப்படியே ஆஃபர்ல என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா four ninety nine free shipping ma'am. டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. செம்மையான ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வருது மேம். அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் மேம். இந்த ஃபிளவர் பேட்டர்ன், இந்த பார்டர் கலர் கான்ட்ராஸ்ட், சோ ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. சி கிரீன் கலர்ல வந்திருக்கு, மைல் கிரீன் கலர். செம்ம செம்ம கலர் காம்பினேஷன். ஒரு பட்டு சாரி லுக் வருது இல்ல. சாரி வந்து ஃபேன்சி காட்டன்ல டசர் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரி உங்களுக்கு ஒரே ரேட்டு தான் பாருங்க, ஃபோர் டபுள் நைன் அண்ட் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. பிளவுஸ் வந்து அழகா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா இருக்கும்போது ரொம்ப சூப்பர் மேம். கலர் பாருங்க, அழகான பாட்டில் கிரீன் வித் கிளி பச்சை கலர் மேம். இந்த கலர் காம்பினேஷன் நான் இப்பதான் பாக்குறேன், ரொம்ப சூப்பரா இருக்குங்க மேம். அழகா இருக்கு இந்த கலர். என்னன்னா இந்த இதுவும் கிரீன் இதுவும் கிரீன், பட் வந்து கலர் மட்டும் வேற வேறையா வரும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு சாரியோட கலர் டிசைன்ஸ். அழகான ஒரு ஃபேன்சி டசர்ல டபுள் ஷேட் பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு கம்பி ஜரி வந்திருக்கு. இப்படி நீள நீளமா நல்லா இருக்கு மேம். நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் போனா ஃபாஸ்டா எடுத்து உடுத்திட்டு போய்க்கலாம், அவ்வளவு நல்லா இருக்கு. பிளவுஸ் வந்து உங்களுக்கு பார்டர் கலரே வந்துருது. சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மேம், தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பரான maroon colour ma'am. Maroon colour with and வந்து இது இந்த கலர் வந்து ரெட் கலர் வந்திருக்கு. என்ன கலர் காம்பினேஷன், செம சூப்பரா இருக்கு மேம். சாரீஸ் வந்து அவ்வளவு நல்லா இருக்கு. இந்த ரெட் கலர்ல dark maroon colour, colour super. சாரியுமே பாத்தீங்கன்னா அந்த ஃபிளவர் பேட்டர்னுக்கும் இதுக்கும் ரொம்ப நீட்டா ராயலா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர் மேம். சாரியோட ரேட்டு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு மேம். அடுத்த கலர் சூப்பரான பிரவுன் கலர் மேம். இது என்ன பிரவுன்னா நகாப்பழ பிரவுன் கலர்னு வச்சுக்கலாம். நல்ல ஒரு பிங்க் கலர், கலர் காம்பினேஷன் வேற லெவல்ல இருக்கு பாருங்களேன். சூப்பரா இருக்கு. என்ன கலர், அருமையா இருக்குங்க மேம். எல்லா சாரியும் எனக்கு கட்டன் போல இருக்கு. எத்தனை சாரி நம்ம எடுக்கிறது பாருங்க. அருமையான இந்த சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் வந்து உங்களுக்கு அழகா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பிங்க் கலர்ல கொடுத்துருக்கும் போது ரொம்ப சூப்பர். எல்லா சாரிலுமே டாசில்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட் எல்லாமே செவன் ஃபிஃப்டி சாரி தான் நம்ம அன்னைக்கு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம். என்ன ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரீஸ் பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒன் ஆர் டூ டேஸ்ல உங்களுக்கு வீட்டுக்கு கொரியர் வந்துடும். அருமையான இந்த சாரி தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட. புதுசா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாரீஸ் எல்லாம் நம்ம கிட்ட நிறைய நிறைய அவைலபிளா வந்திருக்கு. ஸோ நல்லா அருமையான சாரீ மிஸ் பண்ணிடாதீங்க. சாரீஸ் நல்லா இருக்குன்னா லைக் போடுங்க. உங்க ஃப்ரெண்டு யாராவது சாரீஸ் ரொம்ப விரும்புவாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you.